மதுரையில தியாகராஜர் கல்லூரி இருக்கு. அது ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு காலேஜ். அங்க கம்பர் என்ற தலைப்புல மாநில அளவுல பேச்சு போட்டி நடந்துச்சு. அங்க நம்முடைய தமிழக ஆளுநர் மாண்புமிகு திரு RN Ravi அவர்கள் சீஃப் கெஸ்டா போயிருந்தாரு. கல்லூரி மாணவர்கள் கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி அவரு நான் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்றேன், நீங்களும் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி அந்த கல்லூரி மாணவர்கள் ரொம்ப சந்தோஷமா உற்சாகமா ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லியிருந்தாங்க.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
இதனால அந்த மாணவர்களுக்கோ அந்த கல்லூரிக்கோ எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஹிந்து விரோத கும்பல்களுக்கு ஜெய் ஸ்ரீராம்னு மாணவர்கள் சொல்றத பார்த்து பயம் வந்துடுச்சு. அதுவோ ஆளுநர் சொல்றதை இந்த கல்லூரி மாணவர்கள் கேக்குறாங்களே அப்படின்றத பார்த்து இன்னமும் இவனுங்களுக்கெல்லாம் வயிறு கலங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த விவகாரம் பத்தி நம்முடைய பன் நியூஸ் எப்படி செய்தி போட்டிருக்காங்க அப்படின்றத கொஞ்சம் பாருங்களேன். ஜெய் ஸ்ரீராம் என மாணவர்களை சொல்ல வைத்த ஆளுநர் ரவி மதுரை திருப்பரங்குன்றம் அருகே உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் நடைபெற்ற விழாவில் முழக்கமிட்டார். இந்த விவகாரத்துக்கு ஆசிரியர் ஓசிசோர் வீரமணி என்ன கமெண்ட் பண்ணிருக்காரு அப்படின்றதையும் கொஞ்சம் பாருங்களேன். ஆளுநர் ரவி மாணவர்களிடம் மத வெறியை தூண்டுவதையும் சமூக நீதிக்கு எதிராக பிரச்சாரம் செய்வதையும் உயர்கல்வித்துறை அனுமதிக்கவே கூடாது. இதுல எங்க மதவெறி தூண்டுற மாதிரி இருக்குன்னு தெரியல. சமூக நீதிக்கு அவர் எங்க எதிராக பேசுறாரோ எனக்கு புரியல. ஜெய் ஸ்ரீராம்னு சொன்னா மதவெறிய தூண்டுற மாதிரி இருக்குமா? அப்பா அல்லேலூயா சொல்றது, அல்லாஹ் அக்பர் சொல்றது, அதெல்லாம் மதவெறிய தூண்டுற மாதிரி எல்லாம் இருக்காதா? என்ன சார் பேசுறீங்க? இவரை அழைத்து நிகழ்ச்சி நடத்துவோர் யார் என மக்கள் அடையாளம் காண வேண்டும். உச்சநீதிமன்றத்திடம் இருந்து குட்டு வாங்கிய பிறகும் தன் போக்கை மாற்றிக்கொள்ளாமல் RSS கொள்கை அடிப்படையிலான தன் சொந்த விருப்பு வெறுப்புகளை ஆளுநர் பதவியை பயன்படுத்தி செயல்படுத்தி கொண்டிருப்பதை ஒருபோதும் ஏற்க முடியாது. ஏத்துக்காதீங்க. உங்களை யாருங்க ஏத்துக்க சொன்னா? இத்தகைய மதவெறியர் ஆளுநர் பொறுப்பிலிருந்து உடனடியாக நீக்கப்பட வேண்டும். நீக்கிதான் பாருங்களேன், நீக்கிதான் பாருங்களேன். ஆளுநர் ரவிக்கு திராவிடர் கழக தலைவர் கி வீரமணி கண்டனம். கண்டிச்சுக்கோங்க, கண்டிச்சுக்கோங்க, நல்லா கண்டிச்சுக்கோங்க. உங்க கண்டனத்தெல்லாம் யாருங்க மதிக்க போறா? உங்களெல்லாம் யாருங்க ஃபர்ஸ்ட் சட்டை பண்ண போறா? நீங்க சொல்லக்கூடிய விஷயத்த உங்க தொண்டர்களே கேட்கறது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது மற்றவர்கள் கேட்பாங்களா? உங்களால உங்க வீட்டுல இருக்கக்கூடியவர்களையே மாத்த முடியல. அவங்க இஷ்டத்துக்கும் ஹிந்து முறைப்படிதான் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதையே உங்களால மாத்த முடியல. நீங்க இந்த சமூகத்தை மாத்திட போறீங்களா? மாத்த முடியுமா? இதுவே இந்த இடத்துல அல்லேலூயாவோ இல்லைன்னா அல்லாஹ் அக்பரோ சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்கள மாதிரியான ஆட்கள் நவத்வாரத்தையும் மூடிட்டு இருந்திருப்பாங்க. இங்க ஜெய் ஸ்ரீராம்னு சொன்னதுதான் இவங்களுக்கு குத்துது குடையுது போல. அது எப்படி கல்வி நிறுவனங்கள்ல ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லலாம், மத வெறிய தூண்டலாம் அப்படின்ற மாதிரி இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் முதல் அந்த அரசியல் கட்சிகளின் காலை நக்கி பிழைக்கக்கூடிய பல வெறிநாய் சுரிநாய்கள் வரை எல்லாருமே கதற ஆரம்பிச்சுட்டாங்க. சோ இன்னைக்கு இந்த காரி துப்பி கழுவி ஊற்றிய கமெண்ட்டுகள் சீரீஸ்ல பார்க்க போற கேடுகெட்ட கேரக்டர் யாருன்னா திருட்டு காந்தி, பொறுக்கி காந்தி, திருமுருகன் காந்தி என்கின்ற டேனியல் காந்தி பத்தி தான்.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ஆல்ரெடி தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லா தரப்பு மக்களும் இந்த விடியல் அரசை காரி துப்பிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற.
அதிலிருந்து தப்பிக்கிறதுக்காக தனம் தனம் புதுசு புதுசா ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றது, இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு அவதூறா பரப்பி விடுறது, இல்லைன்னா மத்திய அரசை பிடிச்சி கடிச்சு வைக்கிறது, இத மாதிரியான முனைப்புல மட்டும்தான் இவங்க எல்லாருமே இருந்துட்டு வராங்க.
ஓ வாரே வா வாரே வா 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 கேள்வி வா.
இங்க நடக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்து மக்களை திசை திருப்பணும் அப்படிங்கிறதுக்காக தனம் தனம் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை குறித்து இவங்க எல்லாருமே யோசிச்சுட்டு தான் இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த கோஷ்டிக்கு நம்முடைய ஆளுநர் RN Ravi அவர்கள் ஜெய் ஸ்ரீராம்னு சொன்னாரு பாத்தீங்களா, அது பயங்கரமா தோதா போயிடுச்சு. இதை வச்சுக்கிட்டு இப்ப இவங்க எல்லாருமே உருண்டு புரண்டு கதறிட்டு இருக்காங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய பள்ளிகள்ல கல்லூரிகள்ல எத்தனை குழந்தைங்க பாலியல் தாக்குதலுக்கு ஆளாகி இருக்காங்க, எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எத்தனை ஆசிரியர்களை போக்சோ ஆக்ட் கீழே கைது பண்ணிருக்காங்க. அந்த விவகாரத்துக்கெல்லாம் குரல் கொடுக்காத கேரக்டர்கள்லாம் இப்போ கல்லூரியில நம்முடைய ஆளுநர் RN Ravi அவர்கள் ஜெய் ஸ்ரீராம்னு சொன்னதுக்கு குதிச்சுட்டு வராங்க.
அர்ஜென்ட்டுக்கு ஒரு நல்ல கெட்ட வார்த்தை கிடைக்க மாட்டேது.
ஏண்டா பெண் குழந்தைகள்ல பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் அனுப்புறதுக்கு அவங்களுடைய பெற்றோர்கள் பயப்படுறாங்கடா, அதை பத்தி பேசுங்கடானா நீங்க என்னடா இத மாதிரி எல்லாம் பேசிட்டு வந்துட்டு இருக்கீங்க, தேவையில்லாத கருத்தெல்லாம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கீங்க. இங்க நம்ம தமிழகத்துல திமுகவின் காலை நக்கி பிழைக்கிற எத்த சோறு திங்கிற சொறி நாய்கள் நிறைய இருக்கு. அதுல முக்கியமான வித்தியாசமான ஒரு சொறி நாய் தான், இல்ல இல்ல வெறி நாய் தான் திருட்டு காந்தி டேனியல் காந்தி. அவன் இந்த விவகாரம் குறித்து என்ன சொல்லியிருக்கான் அப்படின்றத கொஞ்சம் பாருங்களேன். எவனாவது எவனாவது ஜெய் ஸ்ரீராம் என கூப்பாடு போட்டால் தமிழ்நாடு தமிழருக்கே என எதிர் முழக்கமிடுவோம். எவனாவது ஜெய் ஸ்ரீராம் என கூப்பாடு போட்டால் தமிழ்நாடு தமிழருக்கே என எதிர் முழக்கமிடுவோம். இந்த வேஸ்ட்லேண்டு திருட்டு காந்தியுடைய டிபியை கொஞ்சம் பாருங்களேன். பாலஸ்தீனுடைய கொடியை கையில பிடிச்சிட்டு இருக்கான். ஏண்டா பொறுக்கி புறம்போக்கு அல்லாஹ் அக்பர் அல்லேலூயான்னு எவனாச்சும் சொன்னானா அவன் முன்னாடி போயிட்டு தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்ற மாதிரி சொல்றதுக்கு உனக்கு தெம்பு திராணி இதோ பின்னாடி ஒண்ணு இருக்குமே முதுகெலும்பு, அது இருக்காடா? அது உனக்கு இருக்காடா லவுடு?
இங்க வா.
இவன் போட்ட இந்த ஒரு ட்வீட்டுக்கு காதுகள் கூசுற மாதிரி தமிழக மக்கள் கழுவி கழுவி ஊத்தி வச்சிருக்காங்க. அதெல்லாம் தான் நாம இப்போ ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம்.
मजा आया।
ஃபர்ஸ்ட் இத பாருங்க. மேகலை அப்படின்ற ஒரு ஐடியில இருந்து ஜெய் ஸ்ரீராம் தமிழ் எங்கள் உயிர், இப்ப என்னடா பண்ணுவ, இப்ப என்னடா பண்ணுவ, நாங்க ஜெய் ஸ்ரீராம் தானே சொல்வோம், என்னடா பண்ணுவ அப்படின்ற மாதிரி இவங்க கேட்டிருக்காங்க. அடுத்ததாக ஸ்கார்லட் ஹார்ட் அப்படின்ற ஒரு ஐடியில இருந்து அல்லாஹ் அக்பர்னு சொல்லலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. அதாவது இந்த திருட்டு காந்தி டேனியல் காந்தி போன்ற வகையாராக்களுக்கு அல்லாஹ் அக்பர்னு சொன்னாலோ இல்லைன்னா அல்லேலூயான்னு சொன்னாலோ எல்லாம் பிரச்சனை கிடையாது. ஜெய் ஸ்ரீராம்னு சொன்னா மட்டும்தான் பிரச்சனை. அதை சுட்டி காட்டுற மாதிரி இவங்க இந்த ஒரு பதிவை போட்டிருக்காங்க.
அல்லேலூயா
அல்லேலூயா.
நெக்ஸ்ட் விபி அப்படின்ற ஒரு ஐடியில இருந்து ஜெய் ஸ்ரீராம், தமிழும் தமிழ் தொண்டும் ஆற்றிய சிவவாக்கியாரும் கூட அந்த ராமர் புகழ் பாடுவார், உன்னால் என்ன மயிர புடுங்க முடியும் டேனியல் அப்படின்ற மாதிரி ஒரு கெட்ட வார்த்தையோட போட்டிருக்காரு. அதுக்கப்புறமா TS Krishnan சொல்லிட்டு ஒரு எழுத்தாளர், ஒரு ரைட்டர் ஒருத்தர் இருக்காரு. அவர் போட்ட ஒரு பதிவினுடைய ஸ்கிரீன்ஷாட்டையும் போட்டிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நானதேது நீயதேது நடுவில் நின்றது ஏதடா, கோணதேது குருவதேது கூறிடும் குலமாறே, ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம், ஈனதேது ராம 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 என்ற நாமமே அப்படின்ற மாதிரி சிவவாக்கியர் சொன்ன அந்த ஒரு பதிகத்தை இங்க அவரு எழுதியிருந்தாரு. அதோடைய ஸ்கிரீன்ஷாட் தான் இது. நெக்ஸ்ட் ஆதி அப்படின்ற ஒரு ஐடியில இருந்து Jai Shriram from Ramanathapuram Rameswaram to Ranganatha Swami in Thiruvarangam to Erikatha Ramar in Madurantakam, Jai Shriram will be chanted and you Dravidians can do nothing about it, try stopping us அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட்டை போட்டிருக்காரு. அதாவது நம்மளுடைய தமிழகத்துல ராமருடைய பெயர்ல பல ஊர்கள் இருக்கு. ராமருக்காக ஸ்பெஷலா ராமருக்காகவே ஏகப்பட்ட கோவில்களும் இருக்கு. அந்த எல்லா இடங்களிலுமே ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ற ஒரு சாண்டிங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. உன்னாலலாம் ஒரு ஆணையும் புடுங்க முடியாது, உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, எங்களை உன்னால நிறுத்த முடியாது அப்படின்ற மாதிரி இந்த கமெண்ட்ல சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் சாஃப்ரான் இந்தியன் அப்படின்ற ஐடியில இருந்து அதைத்தான் நாங்களும் சொல்றோம், நீங்க தான் உங்க ஊருக்கு கிளம்பணும், தமிழ்நாடு தமிழருக்கே, திராவிடர்கள் என்று சொல்லிக் கொள்ளும் வேற்று மொழியார்களுக்கு அல்ல. அதாவது தமிழ்நாடு தமிழர்களுக்கு தான், நாங்களும் அதை சொல்றோம். ஆனா திராவிடம்னு சொல்லி ஊரை ஏமாத்துற நீங்க தான் இந்த இடத்தை விட்டு கிளம்பணும், உங்களுக்கு தான் இந்த இடம் சொந்தம் கிடையாது, முதல்ல நீங்க இடத்த காலி பண்ணுங்கடா அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு.
அப்படி கேளு.
அடுத்ததாக அகத்தியன் அப்படின்ற ஐடியில இருந்து எவனாவது அல்லாஹ் அக்பர் என கூப்பாடு போட்டால் தமிழ்நாடு தமிழருக்கே என எதிர்முழக்கம் இடுவாயா, இல்லை உன் தலையை துலுக்கன் வெட்டிடுவான் என்ற பயத்தினால் உன் வாயை மூடிக்கொண்டு கிடப்பாயா? கேட்டாரு பாருங்க கேள்வி, கேட்டாரு பாருங்க கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் இருக்காடா திருட்டு டேனியல் காந்தி?
எரியுதடி மாலா, ஃபேனை போடு.
அப்புறம் வீரகுமார் அப்படின்ற ஒரு ஐடியில இருந்து டேய் ஜெய் ஸ்ரீராம்டா, டேய் உன்னாதான்டா ஜெய் ஸ்ரீராம்டா, நானும் தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழன் தான், பொத்தி கொண்டு இரு. அமைச்சர் பொன்முடி பேசியதை விட இது ஆபாசம் இல்லை. பாஜகவை காட்டி தமிழ்நாட்டை நீயும் உன் முதலாளியும் சூறையாட அனுமதிக்க முடியாது. பாஜக வந்தால் நாங்க பார்த்து கொள்கிறோம் அப்படின்ற மாதிரி இவரு கமெண்ட் பண்ணிருக்காரு. அடுத்ததாக தாயுமானவன் அப்படின்ற ஒரு ஐடியில இருந்து தமிழ்நாடு தமிழருக்கேன்னு உங்க ஓனரை பார்த்து கூவுங்கண்ணே, தமிழ்நாடு தமிழருக்கேன்னு உங்க ஓனரை பார்த்து கொஞ்சம் கூவுங்கண்ணே அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. திருட்டு பொறுக்கி காந்தி, தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்ற மாதிரி உங்க ஓனர்ஸை பார்த்து சொல்லுடா பாப்போம். இவர் சொல்றாரு இல்லையா, இத மாதிரி சொல்லுடா பாப்போம்.
எந்த பயனும் இல்லை.
நெக்ஸ்ட் அஜு அப்படின்ற ஐடியில இருந்து ராமநாதபுரம் ராமேஸ்வரம் எல்லாம் தமிழ்நாட்டில் தான் இருக்கு, நீ என்ன முக்காடு போட்டாலும் ராமரையும் தமிழரையும் பிரிக்க முடியாது. நான் சொல்லல, இங்க நிறைய பேருக்கு இப்போ அந்த விழிப்புணர்வு வர ஆரம்பிச்சிருச்சு. இவனுங்க இன்னமும் ராமரை வச்சு அரசியல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. தமிழகத்துல ஏகப்பட்ட ராமர் கோவில் இருக்கு, ராமர் பெயர்ல ஏகப்பட்ட ஊர்கள் இருக்கு. எங்க உங்களால முடிஞ்சா அந்த ஊர்கள் பெயரை மாத்தி காட்டுங்களா பாப்போம், முடிஞ்சா மாத்தி காட்டுங்களா பாப்போம். இன்னமும் இவன மாதிரியான கும்பல்கள் இந்த உருட்டு கதைகளை உருட்டிட்டு தான் இருக்காங்க. ராமர் நம்ம தமிழர் கடவுள் கிடையாது, அவர் வடநாட்டு கடவுள், அவருக்கும் தமிழகத்துக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படின்ற மாதிரியான கதைகளை இப்போ வரைக்கும் கூச்சப்படாம உருட்டிட்டு தான் இருக்கானுங்க பாருங்களேன்.
என்னடா ஏ?
அடுத்ததாக பிரகாஷ் அப்படின்ற ஒரு ஐடியில இருந்து ஜெய் ஸ்ரீராம் தான் நாய புறம்போக்கு கொத்தடிமை சில்லற அதிமுக ஆட்சியில் தினமும் போராடின, இப்போ ஒரு நாள் கூட போராடுறது இல்லையே, எச்ச நாயே எச்ச நாயே பொறுக்கி நாயே புறம்போக்கு நாயே அப்படின்ற மாதிரி பாருங்க என்ன திட்டி திட்டுறாரு. ஏன்டா உனக்குலாம் கொஞ்சம் கூட சூடு சொரணையே இல்லையாடா? டேய் டேனியல் காந்தி உன்னதாண்டா இத மாதிரிலாம் கழுவி கழுவி ஊத்துறாங்க, நீ என்னடா கொஞ்சம் கூட கூச்சமே படாம அது எப்படா உங்களால மட்டும் பொதுவெளியில முகத்தை காட்டி பேச முடியுது? இவ்வளோ அசிங்க அசிங்கமா திட்டினதுக்கு அப்புறமாவும் அது எப்படா நீங்களா இன்னமும் உயிரோட இருக்கீங்க? எச்ச சோறு தின்ற நாய்களுக்கு சூடு சொரணை எப்படிங்க வரும்? என்னதான் கழுவி கழுவி ஊத்துனாலும் இது மாதிரி எச்ச எலும்பு துண்டை பொறுக்கி தின்ற பொறுக்கி நாய்களுக்கு எப்படிங்க இந்த வெக்கம் மானம் சூடு சொரணை இதெல்லாம் இருக்கும்? அடுத்து ஆர்யா பட்டா அப்படின்ற ஐடியில இருந்து டே ஏமாத்து நாயே, பின்ன ஏன்டா காந்தின்னு குஜராத்தி பெயர் வச்சிருக்க நீ, வந்துட்டான் டுமிலர் டுமிலுக்குன்னு ஓலா ஓபர் சாவு பாலஸ்தீன்னு சொல்லிக்கிட்டு, அதாவது சேவ் பாலஸ்தீன் சொல்லுவாங்க இல்லையா, அதை தான் இவரு சாவு பாலஸ்தீன்னு போட்டு வச்சிருக்கிறாரு. கரெக்ட் தானே, இவன் பேரு காந்தின்னு வச்சிருக்கான், அது குஜராத்தி பெயர் தானே. இவன் உண்மையாலே தமிழனா இருந்திருந்தானா தமிழ்ல தானே பெயர் வச்சிருப்பான், ஏன் குஜராத்தில பெயர் வச்சிருக்கான்? முதல்ல உன் பேரை தமிழ்ல மாத்திரா டேனியல் காந்தின்னு வச்சுக்கிட்டு வெளியில திருமுருகன் காந்தின்னு ஏமாத்திக்கிட்டு இந்த பொழப்புலாம் தேவையா? இவ்வளவு கேவலமான ஈன பொழப்பு தேவையாடா?
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கி.
அடுத்ததாக கூமணி அப்படின்ற ஐடியில இருந்து போடாடே தமிழ்நாடு தமிழர்களுக்கு தாண்டான் நாயே, அதுக்கு சீமான் இருக்கான், நீ என்னடா தமிழனுக்கு புடுங்கின திராவிட கொத்தடிமை நாயே அப்படின்ற மாதிரி இவரும் நல்லா பேசி வச்சுக்கிறாரு. இது மாதிரிலாம் பேசினா மட்டும் அவன் திருந்திருவானா? அவனுக்கு அப்படியே வெக்கமான சூடு சொரணெல்லாம் வந்துருமா? வராது. இவனை மாதிரியான நாய்களுக்கு சொறி நாய்களுக்கு இந்த கூச்சம்ன்றது சுத்தமா கிடையாது. நீங்க என்னதான் கழுவி கழுவி ஊத்துனாலும் அதெல்லாம் சட்டையே பண்ண மாட்டானுங்க. அடுத்து தினா அப்படின்ற ஒரு ஐடியில இருந்து அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நீ யாருடா திராவிட, உனக்கும் தமிழர்களுக்கும் தமிழுக்கும் என்னடா சம்பந்தம், மூடிட்டு கம்முன்னு இருடா மயிர அப்படின்ற மாதிரி கேட்டு வச்சுக்கிறாரு. என்னங்க இவரு கெட்ட வார்த்தையை இப்படி கவிதை மாதிரி எழுதி வச்சுக்கிறாரு.
அடுத்ததாக வி அப்படின்ற ஐடியில இருந்து அஹஹஹா ராஜபக்சேவை தூக்கில் போடும் ப்ராஜெக்ட் என்னடா ஆச்சு, அதுல வருமானம் அவ்வளவுதான் என்று தெரிந்ததும் அறிவாலயம் வாசல்ல வந்து உட்கார்ந்து விட்டாய். ஓ, இவன் ராஜபக்சேவை தூக்குல போடுற வரை நாங்க போராடிட்டு இருப்போம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கான் போல. அதுல பெருசா வருமானம் வரல அப்படின்றதுனால இப்போ அறிவாலய வாசலுக்கு போயிட்டான். அறிவாலய வாசலுக்குலாம் போல, அறிவாலயத்தினுடைய கழிவறையில தான் இவன் இருப்பான். அறிவாலயத்தினுடைய கழிவறையை சுத்தம் பண்ற வேலையை தான் இவன் எப்பவுமே பார்த்துட்டு இருப்பான்.
இவெல்லாம் எப்படி திருந்தி உருப்பிட்டு வாழ்க்கையில முன்னேற போறானோ தெரியல.
நெக்ஸ்ட் ராஜு அப்படின்ற ஐடியில இருந்து உன் அப்பன் தாத்தன் பாட்டன் காலத்துக்கு முன்னாடி இருந்தே ராமேஸ்வரம் ராம ஈஸ்வரம் தமிழ்நாட்டுல இருக்குடா டேனியலு, தமிழ்நாடு என்றென்றும் ஸ்ரீ ராமரின் மண் தான், உறக்க சொல்வோம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். இவன் அப்பன் பாட்டன் பூட்டன் கீட்டன் அதுக்கெல்லாம் முன்னாடி பல நூறு பல ஆயிரம் தலைமுறைகளுக்கு முன்னாடி இருந்தே ராமர் குறித்து இங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு நல்லாவே தெரியும். இங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் ராமருக்கும் இருக்கக்கூடிய அந்த பந்தம் இருக்கு இல்லையா, அந்த பந்தத்தை இவனுங்க மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களால ஒரு பொழுதும் பிரிக்கவே முடியாது. இவனுக்கு என்னதான் குட்டிக்காரன் அடிச்சாலும் ஒன்னும் பண்ண முடியாது. நெக்ஸ்ட் ஃபார்மல் தமிழன் அப்படின்ற ஒரு ஐடியில இருந்து எவனாவது இது பெரியார் மண்ணுன்னு சொன்னா இது நம்மாழ்வார் மண்ணுன்னு சொல்வோம். ஆஹா, நல்லா இருக்கே இது. எவனாச்சும் இது ஈவேரா மண்ணுன்னு சொன்னா இது ஈவேரா மண்ணுலாம் கிடையாது, இது நம்மாழ்வார் மண்ணுன்னு நாங்க உறக்க சொல்வோம் அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. நெக்ஸ்ட் ஆனந்த் அப்படின்ற ஐடியில இருந்து எவனாவது எவனுக்கோ சொம்பு தூக்க நினைத்து என்ன நிகழ்வு என்று மறைத்து கூக்குரலிட்டால் அவனை அந்த சொம்பாலேயே அடிக்கப்படும். எவனாச்சும் இங்க நடக்கக்கூடிய விஷயத்த எல்லாம் மறைச்சிட்டு வேற ஏதோ ஒரு விஷயத்த பண்ணானுங்கன்னா, சொம்பு அடிக்கிறதுக்காக இது மாதிரிலாம் பண்ணானுங்கன்னா அந்த சொம்பாலேயே அவனை நம்ம அடிப்போம் அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. அதாவது முள்ள முள்ளால எடுக்கிற மாதிரி சொம்ப அந்த சொம்ப வச்சு அடிக்கணும் அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு.
அப்படி கேளு.
அடுத்ததாக ஆட்டோபேன் அப்படின்ற ஒரு ஐடியில இருந்து அல்லேலூயானா இழிப்ப தானே, அல்லேலூயானா நீ பல்ல காட்டிட்டு இழிச்சிட்டு இருப்ப தானே, நீ ஒரு புடுங்க வக்கில்லாத அல்லக்கை முண்டோம்னு எங்களுக்கு தெரியும்டா, உன்னால ஒரு இதுவும் பண்ண முடியாதுடா அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. நீ எதுக்கும் உதவாத தண்டோ வீணா போன முண்டம்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும்டா அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல வர்றாரு.
Why blood? Same blood.
கடைசியாக குருமூர்த்தி ஜோதிராமன் அப்படின்றவரு இப்படியெல்லாம் முட்டு கொடுத்தால்தான் கொத்தடிமையான உனக்கு வயிறு வளர்க்க முடியும். ஒரு ஜான் வயிற்றுக்கு எப்படியெல்லாம் கோமாளி வேஷம் போடுற பத்தியா, ஒரு ஜான் வயிற்றுக்கு எப்படிலாம் கோமாளி வேஷம் போடுறான் பாருங்க அப்படின்ற மாதிரி காரி தூணு துப்பியிருக்காரு. மே 17 அப்படின்ற ஒரு இயக்கத்தை இந்த சொரிநாயி காங்கிரஸ்க்கும் திமுகவிற்கும் எதிராகத்தான் ஆரம்பிச்சான். ஆனா அந்த இயக்கத்தை ஆரம்பிச்ச டே 1ல இருந்து இப்போ வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் காங்கிரஸ்க்கும் திமுகவுக்கும் எதிராக இந்த சொரிநாயி குலைச்சதே கிடையாது. சும்மா அப்பப்போ அவங்களுக்கு எதிராக ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பேசி போட்டு ஓடி போய் ஒளிஞ்சப்பானே ஒழிய இது வரைக்கும் அவங்களுக்கு எதிராக இவன் பேசினதே கிடையாது, பேசவும் மாட்டான். அது எப்படிங்க பேசுவான்? அது எப்படிங்க இந்த சொறி நாயி முதலாளிய பார்த்து குலைக்கும்? எப்படி குலைக்கும் சொல்லுங்க? சோறு போடுற முதலாளியே அவங்க தானே, அவங்களுக்கு எதிராக இந்த நாய் குலைக்குமா? இவன்லாம் ஒரு ஆளு, இவனுக்கெல்லாம் சொம்படிக்கிறதுக்கு ஜால்ரா அடிக்கிறதுக்கு ஒரு பெரிய கூட்டம் வேற இருக்கு. அந்த கூட்டத்துல என் கூட ஸ்கூல்ல படிச்ச காலேஜ்ல படிச்ச பசங்களும் இருக்கிறானுங்க. அந்த நாய்களெல்லாம் நான் 6-7 வருஷத்துக்கு முன்னாடியே அடிச்சு விரட்டி விட்டேன். இப்ப வரைக்கும் நான் அவனுங்க கிட்ட எல்லாம் பேசுறதே கிடையாது. ஆனா அவனுங்க இப்ப வரைக்கும் இந்த சொறி நாய்க்கு, இந்த திருட்டு காந்தி, பொறுக்கி காந்தி, டேனியல் காந்திக்கு இப்ப வரைக்கும் ஜிங்சக் தான் அடிச்சிட்டு இருக்கானுங்க. கண்டிப்பா உங்க சர்க்கிள்லயும் இந்த நாய்க்கு சொம்படிக்கிறதுக்காக ஏகப்பட்ட பேர் இருப்பானுங்க. தயவு செய்து அந்த நாய்க்கு கூட எல்லாம் சேரவே சேராதீங்க. தயவு செய்து சேராதீங்க. அவனுங்களை பார்த்தாலே விரட்டி விட்டுருங்க.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
சொல்லதாங்க கண்டென்ட். மறுபடியும் வேறொரு கேடுகட்ட கேரக்டரை ஊடுகட்டி அடிக்கிற இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.